மார்க்சிஸ்ட் கட்சி வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவினுடைய அலுவலகங்களுக்கு முன்பு தமிழ்நாட்டில் பல மாவட்டங்களில் போராட்டத்தை நடத்தியிருக்கோம். இன்னைக்கு நடத்தியிருக்கோம். மதுரையில் ரயில் நிலையத்துக்கு எதிரில் இருக்கக்கூடிய ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா முன்னாடி மார்க்சிஸ்ட் கட்சி ஒரு பெரிய போராட்டத்தை இன்னைக்கு நடத்தியிருக்கு. மார்க்சிஸ்ட் கட்சி களத்திலும் இறங்கியிருக்கு. கடுமையான கண்டனங்களை சீதாராம் யெச்சூரி தெரிவிச்சிருக்கிறார், பாலகிருஷ்ணன் தெரிவிச்சிருக்கிறார், பிற கட்சியினுடைய நீங்கள் சொன்ன மாதிரி காங்கிரஸ் கட்சியினுடைய ஸ்போக்ஸ் பர்சன் KC Venugopal சொல்லியிருக்காரு. இது மாதிரி பலரும் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து நிச்சயமாக ஒரு அழுத்தத்தை தரும். இந்த 6000 சொச்சம் கோடி ரூபாயை அள்ளி தந்திருக்கக்கூடிய, பிஜேபிக்கு அள்ளி தந்திருக்கக்கூடிய பிரமுகர்கள் சொற்பமான எண்ணிக்கையில் இருக்கக்கூடியவர்கள். இந்த சொற்பமான எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய நபர்களை உலகத்துக்கு, நீதிமன்றத்துக்கு பகிரங்கமாக அறிவிப்பதற்கு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா தயங்குது. பெரும்பான்மை மக்களை ஏமாத்துது. ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் இந்த உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை உச்சநீதிமன்றம் கராராக அமலாக்க வேண்டும் என்று சொல்ல வேண்டிய பொறுப்பு இருக்கு.
பணம் ஈட்டிருப்பது பிஜேபின்னு தெரிய வருது புள்ளி விவரப்படி வச்சுக்கோங்களேன். ஆனா ராகுல் காந்தி இப்ப துணிஞ்சு களத்துல இறங்குறாரு, இதை முத வெளியிட்டு ஆகணும்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் பண்ணலுக்கு வந்துட்டாங்கல்ல, இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா பற்றி நான் ஒன்று கேள்விப்பட்டேன். எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. என்ன தகவல் அப்படின்னு சொன்னால், இதுக்கு விவரங்கள் வேணும்னா நான் வந்து சப்மிட் பண்ண தயாராக இருக்கிறேன். என்ன இப்போ நீதிபதி வந்து நீதிமன்றங்கள் மற்றது வந்து நியாயத்தின் பக்கம் நிற்கலை அப்படின்னு சொன்னால் மக்கள் புரட்சியை நோக்கி போக கட்டாயம் வந்து வரும். அதையும் இந்த ஆளும் வர்க்கம் விரும்பாது. ஜூன் 30ங்கிறது உலகத்துக்கே தெரியும். தேர்தல் முடிஞ்சிடும், மே இறுதியில் அடுத்த அரசு பதவிக்கு வந்துடும். ஜூன் 30ங்கிறது பட்ஜெட்டே தாக்கல் பண்ணிடுவாங்க. அப்போ அவ்வளவு பெரிய அவகாசத்தை ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா கேட்பது என்பது அப்பட்டமான உள்நோக்கம் கொண்ட விஷயங்கிறத நீதிபதிகள் புரிந்து கொள்வார்கள். எல்லாமே டிஜிட்டலைஸ் பண்ணி வச்சிருக்கக்கூடிய ஒரு டாக்குமெண்ட்டை பிரிண்ட் கொடுத்து பிரிண்ட்டுங்கிற ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணணும், அவ்வளோதான். அதை வந்து கிளிக் பண்ணி ஒப்படைக்க வேண்டிய வேலையை அரசு செய்ய மறுக்கிறது என்பது நமக்கு உண்மையிலேயே மிகப்பெரிய அளவில் கோபத்தையும் உருவாக்கக்கூடிய விஷயமா தான் இது இருக்குது.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை CPM கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் திரு கண்ணன் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
முக்கியமா தேர்தல் பத்திரம் விஷயம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். CPM தான் அதை முதல் முதல்ல ஒரு பெரிய சர்ச்சையாக்கி, சரியா சொல்ல வேணா அது ஊழல் தான், அங்கீகரிக்கப்பட்ட ஊழல்னு சொல்லி பெரிய அளவுக்கு பூதாகரமா கொண்டு வந்தீங்க. இன்னைக்கு அது ஒரு அளவுக்கு ஒரு உச்சநீதிமன்றத்தால் முடிவுக்கு வந்தது. ஆனாலும் கூட என்ன சொல்றது, ஆபரேஷன் சக்சஸ் பேஷன் டெத்துங்கிற மாதிரியான ஒரு சூழல் ஏற்பட்டு கொண்டிருக்கு. SBI வங்கி வந்து அந்த கணக்கை இப்பொழுது தர முடியாது, கால அவகாசம் கேட்கிறார்கள். இன்னைக்கு கூட சீதாராம் யெச்சூரி வந்து இதை சிபி அதாவது SBI வந்து கேடயமாக பயன்படுத்துகிறா மோடி அப்படின்னு கடுமையான குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். என்ன நடக்கிறது, எப்படி பாக்குறீங்க?
அதான் உண்மையிலேயே வந்து எளிய மக்கள் வேறு சில நியாயத்துக்கான போராட்டத்தை நடத்துகிற போது அந்த போராட்டம் எவ்வளவு தாமதமாகும் என்பதற்கு இது வந்து ஒரு மிக முக்கியமான உதாரணம். நீங்கள் வந்து தொழிலாளர்களானாலும் சரி, விவசாயிகளானாலும் சரி, விவசாய தொழிலாளர்களானாலும் சரி, ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடிய போராட்டமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அவ்வளவு எளிதில் நாம் போராடி பெற்ற உரிமையை கூட அனுபவிக்க முடியாது என்பதை இப்போது பாரதிய ஜனதா கட்சி ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா மூலம் அமலாக்கி கொண்டு இருக்கக்கூடிய செயல்கள்லேருந்து நாம் பார்க்குறோம். நீங்களே சரியாக சொன்னீங்க. என்ன அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு இந்தியாவில் வந்து தேர்தல் பத்திரம் என்பது தடை செய்ய ஒரு அன்கான்ஸ்டியூஷனல், அது வந்து சட்டவிரோதமானது என்பதை உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு. உச்சநீதிமன்றத்தினுடைய ஒரு நீதிபதியோ ரெண்டு நீதிபதியோ சொல்லலை, கான்ஸ்டியூஷன் பெஞ்சு சொல்லியிருக்கு. அப்போ அரசியல் சாசன அமர்வினுடைய அந்த உச்சபட்ச நீதிபதிகளினுடைய தலைமை இதை சொல்லியிருக்கிற பின்னணியில் பாஜகவும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவும் இந்தியாவினுடைய இந்த உயர்ந்த நீதிமன்றத்தினுடைய செயல்களை ஏற்று அவங்க வந்து பின்பற்றணும். அதை பின்பற்றுறதுக்கு பதிலாக இன்னைக்கு ஒப்படைக்க வேண்டிய இந்த நீதிமன்றத்தில் ஒப்படைக்க வேண்டிய தரவுகளை ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா தாமதப்படுத்துறதுக்கு தேவையில்லாத ஒரு பொய்யை சொல்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டினுடைய நிதியமைச்சர், முன்னாள் நிதியமைச்சர் PTR Palanivel Thiagarajan ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். அவர் ரொம்ப தெளிவாக சொல்கிறார். என்ன சொல்கிறாரு? இந்தியாவில் வந்து ஒரு 2 நிமிஷத்தில் எடுக்க வேண்டிய டாக்குமெண்ட்டுக்கு எதுக்கு 3 மாதம் 4 மாதம் அவகாசம் கேட்குறாங்க தெரியல அப்படின்னு. நாம் மோடி அவர்களுக்கும் அவருடைய கட்சியினுடைய தலைவர்களுக்கும் ஒரு விஷயத்தை சுட்டி காட்ட வேண்டியிருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்தியா வந்து வளர்ச்சி பெற்றிருக்கு, இந்தியா வந்து மிகப்பெரிய 10 ஆண்டுகளில் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி பெற்றிருக்குன்னு சொல்கிறது கேட்கறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஆனால் அந்த வளர்ச்சி உண்மையா?
அப்படின்னா, தொழில்நுட்பத்தில் உலகத்தையே கட்டியாளுகிற அளவுக்கு ஒரு மிகச்சிறந்த தொழில்நுட்ப வல்லுநர்கள் இந்தியாவில் இருக்கிறாங்க, வெளிநாட்டில் இருக்கிறாங்க. இது வந்து எல்லாமே டிஜிட்டலைஸ் பண்ணி இருக்கு. எல்லாமே டிஜிட்டலைஸ் பண்ணி வச்சிருக்கக்கூடிய ஒரு டாக்குமெண்ட்டை பிரிண்ட் கொடுத்து பிரிண்ட்டுங்கிற ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணணும், அவ்வளோதான். அதை வந்து கிளிக் பண்ணி ஒப்படைக்க வேண்டிய வேலையை அரசு செய்ய மறுக்கிறது என்பது நமக்கு உண்மையிலேயே மிகப்பெரிய அளவில் கோபத்தையும் உருவாக்கக்கூடிய விஷயமா தான் இது இருக்குது. இது வந்து சிபிஎம் கட்சியோ அல்லது காங்கிரஸ் கட்சியோ அல்லது வேறு சில கட்சிகளோ கோபப்படுவது மட்டும் போதாது, மக்கள் கோபப்படணும். இது வந்து எவ்வளவு பெரிய ஒரு பித்தலாட்டத்தனமான வாக்குமூலங்களை அரசின் உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய அதிகாரிகளும் வங்கித்துறையினுடைய உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய அதிகாரிகளும் சொல்றாங்க என்பதை மக்கள் பார்க்க வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும், கோபப்பட வேண்டும் என்பதை தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல, அரசியல் கட்சிகள் இப்ப வேணுகோபால் கூட சொல்றாரு, காங்கிரஸ் கட்சி வேணுகோபால் சொல்றாரு, இது வந்து முழுக்க முழுக்க அவருடைய அம்மா ஊழல் அம்பலமாயிரம் சொல்லி அவங்க வந்து தடுக்கிறாங்கன்றாரு. இப்போ உங்க சீதாராம் யெச்சூரியும் சொல்றாரு, இது வந்து கேடயமா பயன்படுத்துகிறார்கள், இது ஒருபோதும் அனுமதிக்க முடியாதுன்னு சொல்றாங்களே தவிர இது வந்து ஒரு மக்கள் கோபப்படுறாங்க நம்ம ஒரு அந்த வார்த்தையை சொல்லி தவிர போயிட முடியுமா? உச்சநீதிமன்றத்துக்கு ஒரு திரும்ப ஒரு பிரசாந்த் பூஷன் போன்றவர்கள் கடுமையான அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதுபோல் கட்சிகளும் அழுத்தம் கொடுத்தா தானே ஒரு நடவடிக்கை வர முடியும். அப்ப இதுல வந்து அவங்க நோக்கம் என்னவா இருக்குன்றத புரிய வைக்கணுமா இல்லையா? அவங்க நோக்கம் என்னவா இருக்கு, எப்படி பாக்குறீங்க அதை?
இல்லை, இன்னைக்கு மார்க்சிஸ்ட் கட்சி வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவினுடைய அலுவலகங்களுக்கு முன்பு தமிழ்நாட்டில் பல மாவட்டங்களில் போராட்டத்தை நடத்தியிருக்கோம். இன்னைக்கு நடத்தியிருக்கோம். மதுரையில் ரயில் நிலையத்துக்கு எதிரில் இருக்கக்கூடிய ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா முன்னாடி மார்க்சிஸ்ட் கட்சி ஒரு பெரிய போராட்டத்தை இன்னைக்கு நடத்தியிருக்கு. ஸ்டேட் பேங்க் இப்படியான ஒரு பொய்யான தரவுகளை சொல்லுவதை ஒருபோதும் ஏற்க முடியாது.
ஓஹோ.
அங்கே வரக்கூடிய வங்கி வாடிக்கையாளர்கள் அத்தனை பேரும் அதை பார்க்க போகிறாங்க, பொதுமக்கள் பார்க்க போகிறாங்க. இது வந்து ஒரு டோக்கன் போராட்டம் அல்ல, இது வந்து மக்களை எஜுகேட் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமா பார்க்குறோம். அந்த வகையில் மார்க்சிஸ்ட் கட்சி களத்திலும் இறங்கியிருக்கு. கடுமையான கண்டனங்களை சீதாராம் யெச்சூரி தெரிவிச்சிருக்கிறார், பாலகிருஷ்ணன் தெரிவிச்சிருக்கிறார், பிற கட்சியினுடைய நீங்கள் சொன்ன மாதிரி காங்கிரஸ் கட்சியினுடைய ஸ்போக்ஸ் பர்சன் KC Venugopal சொல்லியிருக்காரு. இது மாதிரி பலரும் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து நிச்சயமாக ஒரு அழுத்தத்தை தரும். நீதிமன்றம் இதை வந்து வெறுமனே வேடிக்கை பார்க்காதுன்னு நாங்கள் நம்புகிறோம். ஒரு நீதிமன்றத்துக்கு தெரியுமே எப்போ எது எவ்வளோ எடுக்க முடியுங்கிறது நீதிமன்றத்துக்கு தெரியும், நீதிபதிகளுக்கும் தெரியும். ஏற்கனவே இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 ஆண்டு காலம் தாமதமான நீதி என்பதையும் நீதிமன்றத்தில் மார்க்சிஸ்ட் கட்சி பதிவு பண்ணியிருக்கு. ஸோ அதுவும் இதுக்குள்ளே இருக்கக்கூடிய முக்கியமான விஷயமா தான் நாங்கள் பார்க்குறோம். எனவே நீதிமன்றம் தாமதிக்காது, அது அவகாசம் கொடுக்காது என்பதை நாம் நம்புகிறோம். ஒரு இயற்கை நீதி கோட்பாட்டின் அடிப்படையில் ஒருவேளை எதிராளிக்கு ஒரு வாய்ப்பு தர வேண்டும் என்று சொன்னால் கூட ஜூன் 30 என்பது மிக மிக மோசம். ஜூன் 30ங்கிறது உலகத்துக்கே தெரியும். தேர்தல் முடிஞ்சிடும், மே இறுதியில அடுத்த அரசு பதவிக்கு வந்துடும். ஜூன் 30ங்கிறது பட்ஜெட்டே தாக்கல் பண்ணிடுவாங்க. அப்ப அவ்வளவு பெரிய அவகாசத்தை ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா கேட்பது என்பது அப்பட்டமான உள்நோக்கம் கொண்ட விஷயங்கிறத நீதிபதிகள் புரிந்து கொள்வார்கள் என்கிற நம்பிக்கை ஒரு குடிமகனாக நீதித்துறையின் மீது நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய ஒரு கள செயல்பாட்டாளராக நான் நினைக்கிறேன்.
இல்ல, தன்னாட்சி நிறுவனம் தான் நம்ம SBI வங்கித்துறையும் நம்புறோம். அது அரசியல் அழுத்தத்துக்கு உண்மையிலேயே அரசியல் அழுத்தத்துக்கு ஆட்படுமா? அந்த அளவுக்கு பணியுமா என்ன? அவங்களுக்கும் ஒரு தன்னாட்சி முறை, அவங்களுக்கும் ஒரு சுதந்திரம் இல்லையா என்ன?
இல்லை, சரியான கேள்வி. அதாவது நம்ம ஊர்ல தேர்தல் ஆணையம் தன்னாட்சி அந்தஸ்து கொண்டது தான். ஆனால் ஆளும் கட்சியினுடைய செல்வாக்குக்கு அது கட்டுப்படுது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். சிபிஐ தன்னாட்சி அந்தஸ்து கொண்டது தான். அது ஆளும் கட்சியினுடைய ஆதிக்கத்துக்கும் தாக்கத்துக்கும் செல்வாக்குக்கும் கட்டுப்படுதுங்கிறத பார்க்குறோம். என்ஃபோர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டு அது ஆளும் கட்சியினுடைய செல்வாக்குக்கு உட்பட்டு தான் செயல்படுகிறது என்பதை நாம் பார்க்குறோம். அதே போல் வந்து IT department, income tax department அது வந்து ஒரு தனி துறை தான். அரசினுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய துறையாக இருந்தாலும் சொந்தமாக சில முடிவுகளை எடுப்பதற்கு அதிகாரம் படைத்த அதிகாரிகளை கொண்டிருக்கக்கூடிய துறை தான். அதுவும் மீறுறதை பார்க்குறோம். நீதித்துறையில் கூட சில நபர்கள், இன்னைக்கு கூட ஒரு செய்தி வந்திருக்கு, இன்னைக்கு ஹிந்து தமிழ்ல ஒரு செய்தி வந்திருக்கு. கல்கத்தாவினுடைய உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி ஒருவர் தன்னுடைய பொறுப்பை ராஜினாமா பண்ணிட்டு கேண்டிடேட்டுக்கு முயற்சிக்கிறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்கு.
ஆமா.
ஸோ இந்த மாதிரி அபிஷேக் கங்கோபாத்யாயா என்று சொல்லக்கூடிய ஒரு நீதிபதி அப்படி ஒரு செய்தி வந்திருக்கு. அது மாதிரியான செய்திகளெல்லாம் பொய்யாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஆனால் நம்ம நாட்டில் அதெல்லாம் நடக்குமா?
இல்ல, அது உறுதியா இருக்கு. அது கிட்டத்தட்ட விலகிட்டாரு, சேர போறது உறுதி.
அதான் உறுதியாயிடுச்சு, இனிமேல் பொய்யாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆமாம், பகிரங்கம்
ரஞ்சன் கோகாய் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி ரஞ்சன் கோகாய் முன்னுதாரணம் இல்லையா?
முன்னுதாரணம் இருக்கிறாரு. நம்மளுடைய வேறு கேரள உயர்நீதிமன்ற கேரள ஆளுநர் வந்திருக்கிறாரு. ஆந்திராவினுடைய ஒரு ஆளுநர் உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற நீதிபதியிலிருந்து வந்திருக்கிறாங்க. இதெல்லாம் நாம பார்த்துருக்குறோம். ஸோ அரசியல் செல்வாக்குக்குட்பட்ட துறைகளாக இந்த தன்னாட்சி அந்தஸ்து பெற்ற துறைகளும் மாறிக்கொண்டிருப்பது என்பது ரொம்ப அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமா தான் நீங்கள் பார்க்கணும். இது வந்து இந்த உலகமயமாக்கல் கொள்கை, தாராளமயமாக்கல் கொள்கை, தனியார் மயமாக்கல் கொள்கை அப்படிங்கிற ஒரு உலக ஆதிபத்தியத்தை நிலைநாட்ட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய சக்திகளுக்கு இது போன்ற துறைகள் எல்லாம் ஏதாவது ஒரு வகையில் வளைந்து கொடுக்கிற வேலையை செய்வாங்க. சில நேரங்களில் நியாயமான விஷயங்களை சொல்லுவாங்க, இல்லைன்னா மக்கள் புரட்சி பண்ணிடுவாங்க. இப்போ நீதிபதி வந்து நீதிமன்றங்கள் மற்றது வந்து நியாயத்தின் பக்கம் நிற்கலை அப்படின்னு சொன்னால் மக்கள் புரட்சியை நோக்கி போக கட்டாயம் வந்து வரும். அதையும் இந்த ஆளும் வர்க்கம் விரும்பாது. அதனால தான் இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்கிறத நாம் வந்து பார்க்குறோங்கிறதையும் நான் சொல்ல. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இவ்வளோ விஷயங்களுக்கு பின்னாடி ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவும் அத்தகைய அரசியல் ஆளுமைக்கு உட்பட்டிருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயத்தை நான் வந்து உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
500 ரூபாய் செல்லாது, 1000 ரூபாய் செல்லாது என்பதை நவம்பர் 8 2016 நவம்பர் 8 அன்னைக்கு பிரதமர் மோடி அவர்கள் அறிவித்தார். அதுவும் டிவியில் தொலைக்காட்சியில் தான் அறிவித்தார். அன்னைக்கு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அது ஒரு ஆட்டானமஸ் பாடி தானே, அதுக்கு தன்னாட்சி அந்தஸ்து இருக்குது, அதுக்கு ஆளுநர் இருக்கிறாரு. அதில் நோட்டில் வந்து பிரதமர் கையெழுத்து போட முடியாது, குடியரசுத் தலைவர் கையெழுத்து போட முடியாது. பட் ரூபாய் நோட்டில் பிரதமரே அந்த நோட்டை யார் நோட்டை கொண்டு போய் கொடுக்கணும்? ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவினுடைய கவர்னர் கையெழுத்து போட்ட நோட்டை தான் கொடுக்கணும். பிரசிடெண்ட்டும் அப்படிதான். ஸோ அவ்வளவு அதிகாரம் படைத்தவர்கள் கூட அரசின் கொள்கையை இவர்கள் அறிவிக்கிறார்கள், அவர்கள் வந்து அமலாக்குறாங்க. இப்போ 2000 ரூபாய் நோட்டு செல்லாதுன்னு திடீர்னு அறிவிச்சாங்க, அதையும் பார்க்குறோம். இந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா பற்றி நான் ஒன்று கேள்விப்பட்டேன், எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. என்ன தகவல் அப்படின்னு சொன்னால், இதுக்கு விவரங்கள் வேணும்னா நான் வந்து சப்மிட் பண்ண தயாராக இருக்கிறேன். என்ன ஒன்றுன்னா, 500 ரூபாய் செல்லாது, 1000 ரூபாய் செல்லாதுன்னு அறிவித்த போது அன்னைக்கு வந்து 2000 ரூபாய் நோட்டு உடனே 2 நாளில் எல்லாருக்கும் கிடைக்குது. நமக்கு என்ன அச்சம் வருது, என்ன சந்தேகம் வருதுன்னா, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் அறிவிக்கிறதுக்கு முத நாளே பண்டல்கள் வந்து இறங்கிடுச்சான். அதுக்கு பிறகுதான் மற்றதெல்லாம் போச்சான். அப்போ முன்கூட்டியே திட்டமிடப்பட்ட விஷயம், யாருக்குமே தெரியாமல் அது அமலானது. அப்படின்னா அதிகாரிகளுக்கு தெரியாமல் இது எப்படி அமலாக முடியும்? அதுதானே இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள். அப்போ இந்த விஷயங்களை நாம் வந்து புரிந்து கொள்ள வேண்டியிருக்குன்னு நான் நினைக்கிறேன். அப்போ இந்த பின்னணியில் நம்மளுடைய செயல்பாடுகளை முன்னெடுப்பதற்கு நம் தரப்பில் கூடுதல் முயற்சிகள் வந்து இருக்கு. கண்டிப்பாக ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவும் அரசினுடைய ஒரு தாக்கத்துக்கு, ஒரு பாதிப்புக்கு ஆளாயிருக்கு என்பதை பார்க்க முடியும்.
ஓகே, இதை வந்து காங்கிரசும் இன்றைக்கும் நாளைக்கும் அறிவிச்சிருக்காங்க. நாடு முழுக்க ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க தேர்தல் பத்திரத்துக்கு எதிராக. ராகுல் காந்தியும் கடுமையாக, ஏன்னா இதுல இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு இல்லையா, தேர்தல் பத்திரங்கிறது பிஜேபி மட்டும் பயன்படுத்தல, எல்லா கட்சியிலும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனா அதுல அதிகமாக பணம் ஈட்டிருப்பது பிஜேபின்னு தெரிய வருது புள்ளி விவரப்பட்டு வச்சுங்களேன். ஆனா ராகுல் காந்தி இப்ப துணிஞ்சு களத்துல இறங்குறாரு, இதை வெளியிட்டு ஆகணும்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் பண்ணலுக்கு வந்துட்டாங்கல்ல, இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒருவேளை நீங்கள் வந்து இதுக்குள்ளே இருக்கக்கூடிய சூட்சுமங்கள் என்னன்னா, அரசினால் ஆதாயம் பெற்றவர்கள் மிக அதிகமாக தேர்தல் பத்திரத்தின் மூலம் பிஜேபிக்கு கொடுத்துருக்கலாம். காங்கிரஸ் வந்து 2018லேருந்து ஆட்சியில் இல்லை. ஸோ காங்கிரசினுடைய அரசியல் ஆதாயத்தை பயன்படுத்தியவர்கள் தேர்தல் பத்திரம் தரல. ஸோ இந்த வித்தியாசத்தை பொதுமக்களும் புரிஞ்சுக்கணும். இந்த வித்தியாசத்தின் காரணமாக தான் காங்கிரஸ் தலைவர் வந்து சொல்றார், இப்போ நான் ஆட்சியில் இருக்கிறேன், என்னுடைய ஆட்சி அதிகாரத்தை ஒரு தனிநபரினுடைய ஆதாயத்துக்கு பயன்படுத்துகிறேன், அதன் மூலம் வரக்கூடிய ஒரு கையூட்டை நான் தேர்தல் பத்திரமாக பெறுகிறேன் அப்படின்னு சொன்னா அதுதான் மிகப்பெரிய தப்பு, அது ஆகப்பெரிய தப்பு. மார்க்சிஸ்ட் கட்சி என்ன சொல்லுது? தேர்தல் பத்திரமே வேண்டாம், நீ பகிரங்கமாக கொடுங்க, யாரா இருந்தாலும் பகிரங்கமாக கொடுங்க. நீங்க வந்து உங்களுக்கு தெரியும், 2004ல இந்தியா முழுவதும் வாஜ்பாய் அவர்கள் இந்தியா ஒளிர்கிறது என்கிற ஒரு முழக்கத்தோடு தேர்தலை சந்திச்சாங்க. பிஜேபி வந்து அந்த தேர்தலில் தோல்வியை சந்திச்சது. காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தது. அந்த டைம்ல எங்க கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருந்தவர் விடுதலை போராட்ட வீரர் ஹரிகிஷன் சிங் சுர்ஜித், பஞ்சாப் மாநிலத்தைச் சேர்ந்த ஹரிகிஷன் சிங் சுர்ஜித் வந்து பொதுச் செயலாளர் இருந்தார். அன்னைக்கு வந்து டாடா நிறுவனம் மார்க்சிஸ்ட் கட்சிக்கு நாங்கள் 25 லட்சம் ரூபாய் நன்கொடை தருகிறோம், தேர்தல் நிதி தருகிறோம் அப்படின்னு சொல்லி கொடுத்து அனுப்பிச்சாங்க. அன்னைக்கு அந்த பணத்தை திருப்பி கொடுத்து அனுப்பிச்ச கட்சி வந்து மார்க்சிஸ்ட் கட்சி. ஏன்னா மக்கள் மீதான நம்பிக்கை, மக்கள் தருகிற நிதி, அதன் மீதான செல்வாக்கு, அந்த செல்வாக்கின் அடிப்படையில் தான் தேர்தலை சந்திக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கட்சி நினைக்குது. காங்கிரஸ் கட்சி இந்த அளவுக்கு ராகுல் காந்தி அதனுடைய தலைவர் தெளிவாக சவால் விடுகிறார், ஏற்க முடியாது என்று சொல்றாருன்னா, காங்கிரஸ் கட்சியால் ஆதாயம் பெற்ற யாரும் தேர்தல் பத்திரத்தில் தரவில்லை என்று அவர்கள் உறுதியாக கருதுறாங்க. அதனுடைய வெளிப்பாடாக அது இருக்கலாம். ஸோ அந்த அடிப்படையில தான் இதை பிரித்து பார்க்கணும்னு நினைக்கிறேன், வேறுபடுத்தி பார்க்கணும்.
அப்ப அவங்க ஓகே ஓகே. அப்ப இந்த சூழல் இப்ப கிட்டத்தட்ட தேர்தல் நெருங்குது. அநேகமா இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள, ஒரு வாரமோ அல்லது 10 நாட்குள்ள தேர்தல் அறிவிச்சிருவாங்க. அதற்கெல்லாம் உச்ச நீதிமன்றம் தலையிட வாய்ப்பு இருக்கிறதா, அல்லது வழக்கம் போல் என்ன சொல்வது, அந்த நீதி கிடைச்சும் கூட திரும்ப அது நடைமுறைக்கு வராத ஒரு சூழ்நிலை ஏற்பட வாய்ப்பு இருக்கா?
இல்லை, ஜனநாயக சக்திகள் அனைவரும், மதசார்பற்ற சக்திகள் அனைவரும், முற்போக்கு சக்திகள் அனைவரும், ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் இந்த உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை உச்சநீதிமன்றம் கராராக அமலாக்க வேண்டும் என்று சொல்ல வேண்டிய பொறுப்பு இருக்கு. அந்த பொறுப்பை நிறைவேற்றுவதில் இந்திய நாட்டில் வாக்களிக்கக்கூடிய ஜனநாயக கடமையை நிறைவேற்றக்கூடிய ஒவ்வொரு குடிமகனும் அழுத்தம் தரக்கூடியவராக இருக்க வேண்டும். அந்த வகையில்தான் இந்த தேர்தல் பத்திரத்தை யார் bjp எப்படி பயன்படுத்தியிருக்குது, அதன் மூலம் பிஜேபியினுடைய அரசியல் செல்வாக்கை தனிநபர்கள் எப்படி ஆதாயம் அடைந்திருக்கிறார்கள் என்பது வெளிச்சத்துக்கு வரும். இப்போ இன்னைக்கு வந்து தேர்தல் பத்திரங்கள் மற்றது, இப்போ நீங்கள் ஒரு விஷயத்த நான் வந்து உங்களுக்கு இப்போ நம்ம இந்தியாவில் ஜாம் நகரில் ஒரு பெரிய திருமணம் நடந்துட்டுருக்கு. அது கிட்டத்தட்ட ஒரு 10 நாட்கள் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. முகேஷ் அம்பானி அவருக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு அதை பண்ணிட்டு இருக்கிறார். நான் இந்த ரூபாய் நோட்டு செல்லாதுங்கிற அறிவிப்பு வந்தது பாருங்க, 1000 ரூபாய் செல்லாது, 500 ரூபாய் செல்லாது என்கிற 2016ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 8ஆம் தேதி அறிவித்த அந்த விஷயத்தின் அடிப்படையில் பெல்லாரியில் வந்து நம்ம கர்நாடக மாநிலம் பெல்லாரியில் மிகப்பெரிய தொழிலதிபர், நமக்கெல்லாம் ரூபா நோட்டு கிடைக்கல, 500 ரூபாய் கிடைக்கல, 2000 ரூபாய் கிடைக்கல, 10 ரூபாய் கிடைக்கல, 100 ரூபாய் கிடைக்கல.
ஆமா.
ஆனால் அவர் வந்து ஒரு பெரிய தொழிலதிபர், கருணாமூர்த்தி என்று சொல்லக்கூடியவர். அவர் வந்து ஒரு பெரிய சுரங்க தொழிலதிபர். அவர் பிஜேபியினுடைய பிரமுகராக இருந்தவர். அன்னைக்கு அவர் பிஜேபியினுடைய அமைச்சராகவும் இருந்தார். அவருடைய வீட்டு திருமணம் நடந்த விஷயத்தை நான் சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கு. கிட்டத்தட்ட பல 100 கோடி ரூபாய், 700-800 கோடி ரூபாய் செலவில் அந்த திருமணத்தை நடத்தினார். அவ்வளோ பணத்தையும் அவர் வந்து நிச்சயமாக டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷனில் அவர் வந்து டிரான்சாக்ஷனில் அந்த திருமணத்தை நடத்தியிருக்க முடியாது. ரொக்க பணம் கொடுத்து தான் பண்ணியிருக்கணும். அதுக்கு அவருக்கு பணம் எப்படி கிடைச்சதுங்கிறது உள்ளிட்டு நமக்கு தெரியும். ஸோ இதெல்லாமே இந்த விஷயத்துக்குள்ள அடங்கியிருக்கு. நம்ம நாட்டில் சில குறிப்பிட்ட பிரமுகர்களுக்கு எல்லாமே கிடைக்கும். சில குறிப்பிட்ட பிரமுகர்களுக்கு இந்த அரசு எல்லா விதமான சலுகையும் வாரி வழங்கும். ஆனால் பெரும்பான்மையான மக்களுக்கு அது வந்து தராது. இப்போ நாம் இந்த BJP அரசு சொல்லக்கூடிய பெரும்பான்மை வாதத்தின் அடிப்படையிலேயே நாம் இந்த விஷயத்தை, அது ஏற்க முடியாத பெரும்பான்மை வாதம். ஆனால் இங்கே இந்த 6000 சொச்சம் கோடி ரூபாயை அள்ளி தந்திருக்கக்கூடிய, பிஜேபிக்கு அள்ளி தந்திருக்கக்கூடிய பிரமுகர்கள் சொற்பமான எண்ணிக்கையில் இருக்கக்கூடியவர்கள். இந்த சொற்பமான எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய நபர்களை உலகத்துக்கு, நீதிமன்றத்துக்கு பகிரங்கமாக அறிவிப்பதற்கு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா தயங்குது, பெரும்பான்மை மக்களை ஏமாத்துது. ஸோ இந்த பெரும்பான்மை மக்களை ஏமாற்றக்கூடிய விஷயத்துக்கு எதிராக நாம் வந்து நியாயத்தை பேச வேண்டியிருக்கு. பெரும்பான்மை என்பது இந்த கண்ணோட்டத்தில் தான் பார்க்கப்பட வேண்டும். பெரும்பான்மை மக்களினுடைய உரிமை என்கிற கண்ணோட்டத்தில் பார்க்கப்பட வேண்டும் என்பதையும் இதோடு நான் சேர்த்து சொல்ல விரும்புகிறேன்.
தேர்தல் காலகட்டம், அது மட்டும் இல்லாம இப்படியான காலகட்டத்துல எது நடக்கும் நடக்காது என்று கூட யாராலும் அறிய முடியவில்லை, அறுதியிட முடியவில்லை. ஆனாலும் மூத்த வழக்கறிஞர்கள், மூத்த அரசியல் விமர்சகர்கள், மூத்த கட்சி தலைவர்கள் எல்லாரும் ஒருங்கிணைந்து ஒரே குரல் நிற்கிறார்கள் என்பது உண்மையிலேயே ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். இந்த அழுத்தம் எந்த அளவுக்கு நடக்கும் என்று தெரியவில்லை. இதை அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். இந்த மாதிரியான விவாத சூழலை அரங்கத்துக்கு நேரம் ஒதுக்கியதுக்கு ரொம்ப நன்றி தொடர்.
நன்றி தோழர், நன்றி.